அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி, பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். இந்த காலம் CHRISTMAS காலமாக இருக்கிறது. இயேசு பிறந்ததை கொண்டாடுகிற ஒரு காலமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துநாதர் பிறந்தார், அது உலகத்துக்கே நற்செய்தி. அவருடைய போதனைகள் உலகத்துக்கே நற்செய்தி. அவர் எங்களுக்கு காண்பித்தது உலகத்துக்கே நற்செய்தியாக இருக்கிறது. ஆனால் இந்த CHRISTMAS காலத்திலே நாங்கள் செய்கிற காரியங்கள், சில காரியங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்படாத காரியங்களாகவும் இயேசு கிறிஸ்துநாதரை ஏற்றுக்கொள்ளாத காரியங்களாக இருக்கிறது. பலவிதமான அன்பளிப்புகள், மதுபானம், உணவுகள், தேவையில்லாத சடங்கு காரியங்கள், இது பரிசுத்த வேதாகமத்தில் எங்கேயுமே சொல்லப்படாத ஒரு காரியங்களாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு உலகம் முழுக்க பல தேசங்களில் வறுமை, பசி, பல விதமான வியாதிகள், இயற்கை பேரழிவுகள், பல துன்பங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த காலத்திலே நாங்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனை, அவர் என்ன எங்களுக்கு போதித்தார் அதை உலகத்துக்கு சொல்ல வேண்டும் ஒழிய தேவையில்லாத காரியங்கள், அன்பளிப்பு செய்கிறது, மதுபானங்கள், உணவுகள், பல லட்சங்கள் செலவழிக்கிறார்கள் எல்லா தேசங்களிலையும். இது கிறிஸ்மஸா? இதா இயேசு கிறிஸ்துவனுடைய போதனை? இயேசு கிறிஸ்துவனுடைய போதனை சிலவற்றை கொடுக்கிறேன். நாங்கள் எங்களை சோதித்து அறிவோம். நான் இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிற கிறிஸ்தவனா அல்லது உலகத்தில் இருக்கிற உலக கிறிஸ்தவனா? நான் யாருக்கு கிறிஸ்தவனாக இருக்கிறேன்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவனாக, இயேசு கிறிஸ்துவுக்கு கிறிஸ்தவனாக இருக்கிறேனா அல்லது உலகத்துக்குரிய கிறிஸ்தவனாக இருக்கிறேனா? இயேசு கிறிஸ்துவனுடைய போதனை சிலவற்றை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். சகோதரரே கேளுங்கள், இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
இப்படியாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்துடைய விருப்பம் என்ன? சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர் சாந்த குணத்தை விரும்புகிறார். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர் நீதியை விரும்புகிறார். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர் இரக்கத்தை விரும்புகிறார். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அப்ப அவர் இருதயத்தில் சுத்தத்தை விரும்புகிறார். சமாதானம் பண்ணுவர்கள் பாக்கியவான்கள். சமாதானத்தை விரும்புகிறார். நீதி நிமித்தம் துன்பப்படுறவர்கள் பாக்கியவான்கள் என்று நீதியை விரும்புகிறார். அப்ப அவர் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிற காரியம் காரியங்கள் சாந்த குணம், நீதி, இரக்கம், இருதயத்தில் சுத்தம், சமாதானத்தை அவர் எங்களிடம் எதிர்பார்க்கிறார். இதை நாங்கள் செய்கிறோமா அல்லது தேவையில்லாத காரியங்கள் செய்கிறோமா? இன்றைக்கு நிறைய தேசங்கள் பல லட்சங்கள் செலவழிக்கிறார்கள் மதுபானத்துக்கு, உணவுகளுக்கு, அன்பளிப்புகளுக்கு. பரிசுத்த வேதாகமத்தில் எங்கும் சொல்லப்படாத ஒரு காரியமாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு பல தேசங்களில் வறுமை, பசி, வியாதி, இயற்கை பேரழிவுகள் துன்பப்படுகிறார்கள். அப்ப கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உண்மையே நான் கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்னா, கிறிஸ்தவனாக வாழுகிறேன் என்றால் கிறிஸ் இயேசு கிறிஸ்துவுடைய போதனையை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ முற்பட வேண்டும். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். மாற்கு புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறு ஏழிலே சொல்லுகிறார், அவர்களுக்கு அவர் பிரயுத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் இருக்கிற தூரமாய் விலகி இருக்கிறது என்றும், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாய் தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறான். இந்த வார்த்தையை நான் திரும்பவும் கொடுக்கிறேன். அவர்களுக்கு அவர் பிரயுத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்றும், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாய் தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறான் என்று இயேசு கிறிஸ்துனார் சொல்லுகிறார். அப்ப மனுஷருடைய கற்பனைகள், உபதேசங்கள். நாங்கள் கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய கற்பனைகளையும் உபதேசங்களையும் மாத்திரம்தான் கடைபிடிக்க வேண்டும், செய்ய வேண்டும். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். லூக்கா புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழிலே இயேசு கிறிஸ்துனார் சொல்லுகிறார், எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். எவ்வளவு அருமையான உயிருள்ள வார்த்தையாக இருக்கிறது. எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன்.
யோவான் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினாலு பதினைந்து பதினாறை கொடுக்கிறேன். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவுனவர் உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல என்று இயேசு கிறிஸ்துனார் சொல்லுகிறார். அவ்வளவு பெரிய போதகர், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவுன உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியாக காண்பித்தேன். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவரிலும் பெரியவன் அல்ல என்று இயேசு கிறிஸ்துனார் சொல்லுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்துனாருடைய போதனை அவர் ஒரு கிறிஸ்தவன்கிட்ட எதிர்பார்க்கிறது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றவர்கிட்ட அவர் எதிர்பார்க்கிறது சாந்த குணம், நீதி, இரக்கம், இருதயத்தில் சுத்தம், சமாதானம் பண்ணுகிறது, சத்துருக்களை நேசிக்கிறது, தாழ்மை, இதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்துனார் பிறந்த என்று சொல்லிக் கொண்ட இந்த காலத்திலே ஒரு கிறிஸ்தவர்கள் செய்ய செய்ய வேண்டிய காரியம் என்ன? அவருடைய கற்பனை போதனைகளை கைக்கொண்டு அதை மற்றவர்களுக்கு போதிக்கிறதாயும் அதை அவர்களுக்கு மற்ற நற்செய்தியாக சொல்லுகிறதாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நான் கிறிஸ்தவன், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். முதல்ல நான் என்னை சோதித்து பார்க்க வேண்டும். நான் இயேசு கிறிஸ்துடைய போதனை கற்பனைகளை கைக்கொண்டு நடக்கிறேனா இந்த காலத்திலே, அல்லது தேவையில்லாத சடங்கான காரியங்களை நான் செய்கிறேனா? தேவையில்லாத அன்பளிப்பு, மதுபானம், உணவுகள், தேவையில்லாத செலவுகள், எத்தனையோ பேர் பசி, வறுமை, பலவித வியாதிகள், இயற்கை பேரழிவுகளால் துன்பப்படுகிறார்கள். அவர்களை நோக்கி பார்க்கிறேனா? எனக்கு திராணி இருக்கும் என்றால், உதவி செய்ய முடியும் என்றால் நான் அவர்களுக்கு உதவி செய்வதே இயேசு கிறிஸ்துவினுடைய பிரியமாக இருக்கிறது. அதனால தான் அவர் அன்றைக்கு யூதர்களை பார்த்து சொல்லுகிறார். அவர்களுக்கு அவர் பிரயுத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமும் எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்றும், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களை குறித்த ஏசாயா நன்றாய் தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறான் என்று சொல்லுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவார் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது என்ன? நீதி, இருதயத்தில் சுத்தம், இரக்கம், அன்பு செய்கிறது. இதை செய்து கொண்டு இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையை மற்றவர்களுக்கு கொடுக்கிறது தான் இயேசு கிறிஸ்துவனுக்கு பிரியமாக இருக்கும்.
இது இல்லாமல் நான் உலகத்துக்குரிய சடங்குகளாக உலக கிறிஸ்தவனாக இருக்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. இது கர்த்தருக்கு பிரியமான காரியமும் இல்லை. பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்படாத காரியங்களாக இருக்கிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆலயங்களுக்கு பொருளாக இருக்கலாம், சபைகளுக்கு பொருளாக இருக்கலாம், பலவித சபைகளோ ஆலயங்களோ வீட்டிலிருந்து ஜெபிக்கிறா இருக்கலாம். இந்த காலத்திலே எங்களை நோக்கி நாங்கள் சோதித்து பார்ப்போம். நான் இயேசு கிறிஸ்துவனுடைய போதனையை கை கொள்ளுகிறேனா அல்லது உலகத்துக்குரிய போதனையை கை கொண்டு வாழுகிறேனா? எப்படி நான் இந்த கிறிஸ்மஸை எடுத்துக்கொள்கிறேன் அல்ல இந்த கிறிஸ்மஸ் காலத்திலே நான் என்ன செய்கிறேன்? இன்னொரு காரியத்தை சொல்லுகிறேன். டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இயேசு கிறிஸ்துவார் பிறந்தார் என்று பைபிளில் எங்கேயுமே சொல்லப்படவில்லை. இயேசு கிறிஸ்துனார் பிறந்தார், அது மிகப்பெரிய நற்செய்தி, அது உலகத்துக்கே நற்செய்தி. அவருடைய போதனைகள் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவருடைய போதனைகள் என்று சொல்லி நாங்கள் தேவையில்லாத சடங்கான காரியங்கள், உலகத்துக்குரிய காரியங்கள் செய்கிறது மிக பிழையாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் எங்களை சோதித்து அறிவோம். நான் என்ன செய்கிறேன்? இயேசு கிறிஸ்துவனுடைய கற்பனையை கைக்கொள்ளுகிறேனா? அவருடைய போதனைகளை கைக்கொள்ளுகிறேனா? அப்படி நான் இந்த கிறிஸ்துமஸ் காலத்தை செய்கிறேனா அல்லது உலகத்துக்குரிய கிறிஸ்தவனாக உலகத்துக்குரிய காரியம் செய்கிறேனா? ஒரு விஷயங்களை சோதித்து அறிவோம். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, ஒரு விஷயங்களை சோதித்து அறிவோம். நான் இன்றைக்கு எப்படி வாழுகிறேன் அல்லது இந்த காலத்தில் நான் எப்படி வாழுகிறேன்? இயேசு கிறிஸ்துநாதர் சொன்ன போதனை, கட்டளைகள், கற்பனைகளை கைக்கொண்டு இயேசு கிறிஸ்துநாதர் கூடிய கிறிஸ்தவனாக இருக்கிறேனா அல்லது உலகத்துக்குரிய கிறிஸ்தவனாக இருக்கிறேனா? இன்றைக்கு இயேசு கிறிஸ்துநாதர் வந்தால் நான் தயாராக இருக்கிறேனா அல்லது நான் இன்றைக்கு மரித்து போனால் நான் இயேசு கிறிஸ்துவோட சேர முடியுமா? எங்களை ஒரு விசை சோதித்து அறிவோம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும்.